ஆயிருச்சு. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நம் நாடார் சமூகத்தை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் 3 பேர் இருக்கீங்க, சபாநாயகர் இருக்கீங்க. யாராவது ஒரு ஆள் ஐயா பெருந்தலைவர் கண்டிச்சதற்கு ஒரு கண்டன அறிக்கை இல்ல ஒரு நியூஸ் சேனல்ல ஏதாவது ஒரு சின்ன அறிக்கை உங்களால் கொடுக்க முடிஞ்சா? ஏன் உங்களுக்கு அப்படி ஒரு திராவிடம் தடுக்கிற அளவுக்கு நீங்க இருக்குன்னா நீங்க என்ன சமுதாயப்பற்றோடு நீங்க இருக்கீங்க? ஒரு வாக்கு வங்கி வேணும் போது மட்டும் நாடார் தொகுதியிலே நாடாருக்கான வாக்காளர்களுக்கு வேணும். ஒரு கவுன்சிலர் நிற்கும் போது நாடார் வாக்காளர் போட்டோம்னு சொல்லி பெரிய ஒரு குறிக்கோளோட வாழுகிறீங்க. இதெல்லாம் மக்களாகிய நாம தான் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஐயாவை சொல்றான், இன்னொரு காலம் போக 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 இந்த ஊர்லயே நமக்கான அங்கீகாரம் அரசியல் நீங்க கேட்க முடியாத அளவுக்கு நம்மளை ஒதுக்குவான். நான் குறிப்பிட்ட இந்த தொகுதியை மட்டும் சொல்லல, தமிழகம் முழுக்கும் நான் சொல்றேன். ஏன் இவங்களால ஒரு கண்டனம் கூட சொல்ல முடியாதா? ஏன் கைது பண்ணுன்னு சொல்ல முடியாதா? ஏன் தமிழக காவல்துறைக்கு ஒரு இவ்வளவு தூரம் ஒரு போராட்டம் நடத்தி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இடங்களில தமிழ் சமூகமும் சேர்ந்து எல்லா கட்சியை சார்ந்தவங்க நடத்துறாங்க, எல்லா சங்கங்களும் நடத்துறாங்க. இத்தனை பேர் நடத்தியும் கூட ஒரு கேவலம் ஒரு FIR பதிவு பண்ண முடியாத நாய் மேல. இல்ல அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்குறான் இவன்.